ஓம் ஜெய் ஸ்ரீ ரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்தி ஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று ஜூலை இருபத்தி ஏழு ஞாயிற்றுக்கிழமை, பொன்னுக்கும் பெண்ணுக்கும் பூரணம் எப்போது என்ற தலைப்பில் இன்று நாம் தியானிக்க இருக்கிறோம். உலகத்தார் பொன்னை மிகவும் உயர்வாக மதிக்கின்றனர், போற்றுகின்றனர். பொன் இல்லாமல் பெண் இல்லை. ஒரு பெண்ணுக்கு பெருமை சேர்ப்பது அவளுக்கு அழகு சேர்க்கும் பொன் ஆபரணம். ஆனால் ஒரு சந்தேகம், பொன்னால் பெண் அழகாகிறாளா அல்லது பெண் அணிவதால் அந்த பொன் மதிப்பு பெறுகிறதா என்பதே. பொன்னை உருக்கி அதனோடு தாமிரம் சேர்த்து அழகாக அணிகலன்கள் உருவாக்கப்படுகின்றன. பொன் இல்லாமல் அணிகலங்களுக்கு மதிப்பில்லை. ஆனால் பொன் மட்டுமே தனியாக இருக்குமாயின் அதனுடைய பயன் முழுமை பெறாது. அந்த பொன் எப்போது முழுமை பெறும் என்றால் மற்ற உலோகத்தோடு கலந்து அணிகலன்களாகி ஒரு பெண்ணுடைய உடம்பை அல்லது கழுத்தை அலங்கரிக்கும் போது பொன் பூரணத்துவம் அடைகிறது. பொன் என்பது பொன்னாக மட்டுமே இருந்தால் அதற்கு மதிப்பில்லை. பொன் இல்லாத ஆபரணங்களுக்கும் மதிப்பில்லை. எனவே பொன்னுக்கு மதிப்பளிப்பது மதிப்பில்லாத தரம் தாழ்ந்த ஒரு உலோகம் என்று சொன்னால் அதில் எவ்வாறு தவறு இருக்க முடியும்? இயற்கையிலேயே அமைப்பு அப்படித்தான் உள்ளது. உயர்வான இடத்தில் உள்ள ஒரு பொருள்தான், ஒரு மனிதர்தான் மிகவும் தாழ்ந்த நிலையில் உள்ள ஒரு பொருளோடு அல்லது ஒரு மனிதரோடு சேர்த்து வைக்கப்படுகிறார். அப்போதுதான் இரண்டுமே அதனதன் மதிப்பை பெற்று சமநிலை பெற முடியும். இதற்கு வேறு கோணத்தில் விளக்களிக்க விளக்கம் அளிக்க வேண்டுமென்றால் உயர்ந்த நிலையில் உள்ளவன் சற்று கீழே இறங்கி வர வேண்டும். தாழ்ந்த நிலையில் உள்ளவன் சற்று தன்னை உயர்த்தி கொள்ள வேண்டும். அப்போதுதான் இரண்டும் கலப்பதற்கு, இணைவதற்கு ஏதுவாகும். பெண் என்பவள் சமுதாயத்தின் ஆணிவேர் போன்றவள். ஒரு பெற்றோருக்கு குழந்தையாக பிறந்து வளர்ந்து பருவம் எய்தி ஒரு ஆணுடன் இணையும் போதே ஒரு பெண் பூரணத்துவம் பெறுகிறாள். ஒரு ஆணும் பெண்ணும் இணையும் மன வாழ்க்கையில் ஆண் பெரியவனா பெண் பெரியவளா என்பது அறிவீனமான விவாதமாகும். ஒவ்வொரு சமூகத்திலும் கருத்தாக்கம் வேறு வேறாக உள்ளது. சில சமூகத்தில் ஆண்கள் உயர்வாகவும் வேறு சில சமூகத்தில் பெண்கள் உயர்வாகவும் கருதப்படுகிறார்கள். இவ்வாறு கருதப்படுவதே அந்த சமுதாயத்தின் சமநிலை இன்மைக்கு காரணமாகும்.
இயற்கை ஆணுக்கும் பெண்ணுக்கும் உடல் அமைப்பில் தனித்துவமான ஒரு உயர்ந்த இடம் அளித்துள்ளது. இருவரும் மனதில் பேதம் பாராட்டாமல் தனக்கு உயர்வ உயர்வளிப்பவர் தன் கணவரே அல்லது தன்னுடைய அந்தஸ்தை உயர்த்துபவள் தன் மனைவியே என்று கருதி மனமுவந்து இல்வாழ்க்கையில் ஆனந்தமாக வாழ வேண்டும். வள்ளுவ பெருந்தகை இதையே அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது என்று அறம் பேசுகிறார். அறம் என்பது தர்மம். பேதம் பாராட்டாமல் இருவர் இணைந்து செயல்படுவதே அல்லது சமூகத்தோடு இணைந்து செயல்படுவதே தான் தர்மம் ஆகும். அன்பு இல்லாத இடத்தில் அறம் இருக்க முடியாது. அறம் இல்லாத இடத்தில் அன்பு இருக்க முடியும். எனவே அன்பும் அறனும் சேர்ந்து இருப்பதே மனித வாழ்வின் ஒப்பில்லா பயனாகும். மனிதன் எப்போதும் பூரணத்துவம் பெறுகிறான் என்றால் இன்பம் துன்பம், பிறப்பு இறப்பு, நன்மை தீமை என்ற இரட்டைகளில் பேதம் பாராட்டாமல் சமமாக பாவித்து சமநிலையில் வாழ்கிறானோ அப்போது வாழ்வில் முழுமையடைகிறான். உலகம் என்பது இரட்டைகளால் தொந்தங்களால் ஆனது. இரட்டைகளை கடந்து சமநிலையில் வாழ்பவர்கள் இறைநிலைக்கு ஒப்பான ஞானிகள். ம மணிவாசகப் பெருமான் சிவபுராணத்தில் இறைவனை இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே அன்பருக்கு அன்பனே என்று பாடுகிறார். இன்பமும் துன்பமும் அற்றவன் இறைவன். ஞானிகள் இன்பத்தையும் துன்பத்தையும் சமமாக பாவித்து அனுபவித்து வாழ்பவர்கள். உலகத்தவர்களை அன்பின் வழியில் நடத்தும் நடமாடும் தெய்வங்கள் ஞானிகள். காந்தம் இரும்பு போல் கவர்ந்தனை விடாமல் கலந்தனோடு இருப்பாய் அருணாச்சலா. ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.